Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, India versus England test match நடந்துட்டு இருக்கு. ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச் தெரிஞ்சிருக்கும். Three fifty eight all out India. Yes, Jaiswal ஒரு ஐம்பத்தெட்டு, ரிஷப் பந்த் ஐம்பத்தி நாலு, சாய் சுதர்சன் ஒரு அறுபத்தொன்று, ஷார்துல் டாகூர் ஒரு நாற்பத்தொன்று. இந்த ஷார்துல் டாக்கூரை தான் போன சீசன் போன டெஸ்ட் மேட்சில் சொன்னேன், நிதிஷ் ரெட்டிக்கு பதில் விளையாட வைங்க, இவரோட போலிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவர் பண்ணுற பேட்டிங் இவரே பண்ணுவாருன்னு. கேட்கல, அவங்க விளையாட வச்சாங்க. மேட்சும் தோத்துட்டோம். அவர் இன்ஜூரி ஆகி திரும்பி வீட்டுக்கு போயிட்டார் ஊருக்கு. எனிவே, அப்பப்போ ஞாபகப்படுத்தணும் இதெல்லாம். Shardul Thakur is there, is a good bowler also test மேட்ச்சுக்கு. ஏன்னா ரீசெண்டாக டொமஸ்டிக் நல்லா பண்ணியிருக்காரு. வழக்கம் போல் பென் ஸ்டோக் அஞ்சு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார். இதுதான் ஆல்ரவுண்டருங்கிறது. நேற்று கூட வந்து சார் அன்ஷுல் கம்போஜ் வந்துட்டார் சார், <laughs> என்ன பண்ணுவார் கேட்டேன். Anshul Kamboj duck out. I'm not blaming him. ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பேட்டை பிடிச்சிட்டு நீ போய் விளையாட ஓல்ட் ட்ராஃபர்ட்லன்னா it's not easy. இந்த ஓல்ட் ட்ராஃபர்ட்லேயே கடைசியாக ஹண்ட்ரட் அடிச்சது சச்சின் டெண்டுல்கர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், it's not easy. Anyway, nevertheless, right. And இப்போ இவங்க பேட்டிங் பண்ணுறாங்களா, ஃபிஃப்டி நோ லாஸ். இந்த வீடியோ நான் பேசும்போது ஜாக் க்ரோலியும் அண்ட் பென் டக்கெட் ரெண்டு பேரும் ஃபிஃப்டி நோ லாஸு. பும்ராலாம் இருக்கார், அன்ஷுல் கம்போஜ்லாம் bowling போட்டுட்டு இருக்காங்க. அது என்ன வந்து பார்ப்போம். ரைட், இப்போ இது முக்கியமான வீடியோ. இது என்னென்னா, ஆக்சுவலி ரிஷப் பந்த் இருக்கார்ல, டோவில் இன்ஜுரி ஆகிடுச்சு இந்த டெஸ்ட் மேட்ச்லேயும். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் விளையாடும் போது அடிபட்டுச்சு காலில். ரொம்ப நேரம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, வேலைக்கு ஆகுதுன்னு தூக்கின்னு போயிட்டாங்க உள்ள. அப்புறம் ஃபிட்டாக இன்றைக்கி வந்தார் பேட்டிங் பண்ண, வந்து ஃபிஃப்டி ஃபோர் அடித்தார். கீப்பிங் பண்ண மாட்டார். போன டெஸ்ட் மேட்ச்சில் அப்படி தான் அவர் கீப்பிங் பண்ணல, பேட்டிங் பண்ணார் அவர். அது என்ன கணக்குன்னே தெரியல. இப்போ தேர்ட் டெஸ்ட்டில் வந்து விக்கெட் கீப்பிங் ஃபுல்லாக துருவ் ஜுரேல் தான் பண்ணார். இப்போ இருக்கிறத பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்சும் துருவ் ஜுரேல் அவர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரிஷப் பந்த் அந்த ஐம்பத்தி நாலு crucial run, fifty four runs off seventy five balls, மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சார் இன்றைக்கி. யூஸ்ஃபுல் ரன்ஸ் தான். வழக்கம் போல் டாப் ஏழு பேர் எல்லாமே டபுள் ஃபிகர். கடைசி நாலு விக்கெட்டு இருபத்தி ரெண்டு ரனில் விழுந்துருச்சு. ஆமாம், அது எக்ஸ்பெக்டட் தான். ரைட், துருவ் ஜுரேல் இப்போது லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, அநேகமாக நாராயண் ஜெகதீஷனை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான். ஃபிஃப்த் டெஸ்ட்டுக்கு சான்ஸ் கிடைக்குதோ இல்லையோ தெரியல. ஏன்னா ஆல்ரெடி துருவ் ஜுரேல் இருக்கார் அங்கே, கேஎல் ராகுல் வேறு இருக்கார். கேஎல் ராகுல் might be not you know அந்த அளவுக்கு ரெட் பால் கிரிக்கெட்டில் இல்லை, ஒயிட் பால் கிரிக்கெட்டில் is a champion. ஏன்னா ஐம்பது ஓவர் மேட்ச், டுவெண்ட்டி ஓவர் மேட்ச் தானே. வேர்ல்டு கப்புக்கும் அவர் தான் கீப்பிங் பண்ணார், சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவர் தான் பண்ணார். Test match is different ball games. Our purely as ஓப்பனாக தான் விளையாட. ஸோ எதுக்கு இருக்கட்டுமே, narayanjagadeesan அனுப்புகிறாங்க. ஃபிஃப்த் டெஸ்ட் வந்து ஓவலில் நடக்கும் போது தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலை. இந்த டெஸ்ட் மேட்ச் will decide. இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சுன்னா டூ டூ அது வந்து டிசைடர். இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் என்ன நடக்கும்னு. Nevertheless super domestic performance Narayan Jagadeesan. எப்பயோ அவருக்கு சான்ஸ் கிடச்சிருந்துருக்கணும். And but eventually red ball கிரிக்கெட்டில் இவர் சாம்பியன். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் விளையாடிருக்காங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு run, average forty seven point fifty, பதினாலு ஃபிஃப்டி அண்ட் பத்து ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஓவரால் ரெட் பால் கிரிக்கெட் சொல்கிறார் ரஞ்சி ட்ராஃபியில். அதான் ரொம்ப முக்கியம் பெஞ்ச் மார்க். நீங்கள் டி டுவெண்ட்டி பிளேயர் தூக்கிட்டு நிதிஷ் ரெட்டி மாதிரி போட்டு பண்ணால் திருப்பி அனுப்ப வேண்டியதுதான். ஆகாஷ் தீப்பு திருப்பி வந்துட்டார். கபில் தேவ்லாம் நூற்றி முப்பத்தி நாலு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாரு. இன்ஜுரி நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது ரெண்டு மூணு டெஸ்ட்லேயே இன்ஜுரி ஆயிடுறாங்க பசங்க. So many factors are there. Anyway, Narayan Jagadeesan M S தோனிக்கு C S K கூட விளையாடுற அவர். அதனால் அந்த ஸ்கூல் ஆஃப் தாட், அதனால் கேப்டன்சி அதை நிறையா அவர் கற்றுக் கொடுத்துருப்பார். கீப்பிங் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும். தோனியே ஒரு கீப்பர் தானே.
இவரும் கீப்பர். அந்த இதெல்லாம் சம் ஐடியாஸ்லாம் தெரியும், யார் யார் எப்படி லெக் சைடில் கலெக்ட் பண்ணி அவுட் பண்ணணும்லாம் பார்ப்போம். ரஞ்சி சீசனில் மட்டும் போன சீசன் மட்டுமே நம்ம narayanjagadeesan அறுநூற்றி எழுபத்தி நாலு ரன் எடுத்தாங்க. எட்டு மேட்ச் விளையாண்டாரு. Average fifty six point sixteen, ரெண்டு ஹண்ட்ரட் அஞ்சு ஃபிஃப்டி. ஆமாம், செகண்ட் பெஸ்ட்டு விக்கெட் கீப்பர் போன சீசன். விக்கெட் கீப்பரே சொல்கிறேன், செகண்ட் பெஸ்ட்டு டோட்டல் ரன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அக்ஷய் வடகர், யாருன்னு கேட்பீங்க. அவர் விதர்பா ரஞ்சி டீமுக்கு விளாட்றாரு. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரன் எடுத்தார் பத்து மேட்ச்சில், average forty five point twelve. அடுத்தது நம்ம narayanjagadeesan தான். இன்னும் ரெண்டு மூணு பேர் கண்டென்ஷனில் இருந்தாங்க. கேஎஸ் பரத் ஞாபகம் நினைக்கிறேன், அவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான், டெஸ்ட் வேறு விளையாடிருக்காரு. அவர் இப்போ இங்கிலாந்தில் தான் இருக்கார். ஆமாம், அங்கே போய் டுல்விச் அப்படின்னு ஒரு டீமுக்கு விளையாடிட்டு இருக்காரு. டொமஸ்டிக் மேட்சஸ், டுல்விச் சிசி அது பேர், கிரிக்கெட் கிளப். ரைட். இஷான் கிஷன் கொஞ்சம் அப்படி இப்படி அழைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜார்க்கண்ட் பிளேயரு, not அவைலபிள்னு கேள்விப்பட்டேன். அது என்ன கணக்கு தெரியல, நாட் அவைலபிள்னா. இனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். நாராயண் ஜெகதீஷ் மோஸ்ட் ப்ராபப்ளி அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அரச பொருசலாக இந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்குள்ளே கன்ஃபர்மேஷன் கூட வந்திருக்கலாம், பார்க்கலாம். விளையாடப்பா இல்லைனாலும் கூட ட்ராவலிங்கு, அந்த டீம் கூட you know getting together, நெட்ஸில் அவங்களை கீப்பிங் பண்ணுறது, பேட்டிங் பண்ணுறது, நிறைய will tend to learn இங்கிலாந்தில். So it's a good news actually Narayan ஜெகதீஷனுக்கு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாராயண் ஜெகதீஷன் சான்ஸ் கிடைக்குமா? அதெல்லாம் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இந்த டெஸ்ட் மேட்ச் என்ன அது சொல்லுங்கள். த்ரீ ஃபிஃப்டி எயிட் ஆல்ரெடி ஐம்பது எடுத்துட்டாங்க, ரெண்டு நாள் தான் இருக்குது. இதுலேயும் கண்டிப்பாக ரிசல்ட் வரும். செகண்ட் இன்னிங்ஸ் will decide யார் ஜெயிக்க போகிற இந்த டெஸ்ட் மேட்ச்னு பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரியுது. பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திங்க. Thank you so much.